சின்ன கேள்வி மட்டும்தான், இது கதைக்கு அப்பாற்பட்டு.
ஆ ஆ
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஏன் ஒன்பதாம் வகுப்பு இடையில் நின்று விட்டார்னு என்னுடைய சான்றிதழ் இருக்கு.
இல்லை, என்ன என்ன படி ஒன்பதாம் வகுப்பு படிச்சிருக்கிறீங்க.
ஆமா.
ஆனா தமிழுடைய உச்சரிப்பும் தமிழுடைய இலக்கணங்களையும் தமிழுடைய அத்தனை கவிழ் சார்ந்த விஷயங்களையும் அவ்வளவு அழகாக தெளிவாக உச்சரிக்கக்கூடிய, ஏன்னா உங்களை பார்க்கின்ற பொழுது இந்த லா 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 அப்படிங்கிற அந்த வார்த்தைகள்லாம் பேசக்கூடிய அனுபவம் எங்களுக்கு கிடைக்கின்ற சொன்னா, இன்னைக்கும் எத்தனையோ பேர் இன்னைக்கு தமிழ் ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள் கூட இவ்வளவு அழகாக தமிழை உச்சரிப்பார்கள் என்று சொன்னால் அது கேள்விக்குரிய விஷயமாகவே இருக்கக்கூடியது இல்லையா? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த நாடக கலைக்கு மட்டுமே அத்தனை பெருமைகளும் உண்டு. தமிழை கற்காதவர் கூட தமிழ் சொற்களை உச்சரிக்கக்கூடிய அரங்கம் என்று சொன்னால் அது கலையை சார்ந்தவர்களாலும் கலையை சாரக்கூடிய விஷயங்களை நேசிப்பவர்களால் மட்டுமே முடியும் என்பதற்கு தங்களை போன்றவர்களே உதாரணம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பொறுமையா சொல்லிக் கொள்வேன் நான்.
நன்றிங்கம்மா, நன்றி நன்றி நன்றி. பெரிய பிரமை அது என் சேவல் ஆவது ஒண்ணுமில்லை.
ஆமா,
அந்த முருகனுடைய திருவருள் இந்த தமிழை நமக்கு இறைவன் வழங்கி இருக்கிறார். என் குருநாதர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. அந்த குருநாதர்களுடைய ஆசீர்வாதம். இந்த பாட்டு ரொம்ப நீளமான பாட்டு.
அதனாலதான் தமிழரென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதனால தமிழை வாழ வைத்து தமிழனாகக்கூடிய நாம் நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் தமிழை மட்டுமே படிப்போம், தமிழை மட்டுமே நேசிப்போம்.
ஆ எவ்வளவு.